ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றினேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி இரண்டு இரண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தாவீது என்கிற தேவ மனிதன் கெபியில் இருக்கும் பொழுது பண்ணின விண்ணப்பம் இந்த விண்ணப்பம். எவ்வளவு அருமையான ஏழு வசனங்களை கொண்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆழமான அர்த்தத்தை உடையதாக இருக்கிறது. முதல் வசனம் சொல்லுகிறது, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன், கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன் என்று அவர் சொல்கிறார். அவருக்கு ஏற்பட்ட அந்த சஞ்சலமான ஒரு சூழ்நிலை, அவருக்கு ஏற்பட்ட அந்த கலக்கமான, கண்ணீரான, இருளான, பயமான அந்த சூழ்நிலையை இந்த வேதவசனம் விவரிக்கிறது. எப்படி அவர் இருந்திருந்தால், நான் கெஞ்சுற ஆண்டவரே, சத்தம் போட்டு ஆண்டவர்கிட்ட அவர் கெஞ்சுகிறார். அவர் சொல்லுகிறார், அவருக்கு முன்பதாக என் சஞ்சலத்தை எல்லாம் நான் ஊற்றிட்டேன், அவருக்கு முன்பதாக என் நெருக்கத்தை எல்லாம் அறிக்கையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தாவீது என்கிற இந்த தெய்வ மனிதன் நமக்கு ஒரு முன்மாதிரியாய் இருக்கிறார். நிறைய நேரங்களில் நாம் தாவீதை போல அல்லாமல் மாறாக வேறு விதமான காரியங்களை நம்ம செய்கிறோம். நம்முடைய கவலைகளையும், நம்முடைய கஷ்டங்களையும், நம்முடைய கண்ணீர்களையும், நம்முடைய சஞ்சலத்தையும், நமக்கு நேரிடுகிற எல்லா சூழ்நிலையும் நாம் மனிதர்களிடத்துல போய் நம்ம சொல்லி நிற்கிறோம். நிறைய நேரங்களில் டாக்டரை நம்பி நிறைய விஷயங்களை சொல்லுவோம், மனுஷங்களை நம்பி நிறைய விஷயங்களை சொல்லுவோம், அநேக போலீஸ்காரங்க, கோர்ட்டு, இப்படி நிறைய மனிதர்களை நம்பி நம்ம நிறைய காரியங்களை சொல்கிறோம். ஆனால் ஆண்டவர்கிட்ட தான் நம்முடைய சஞ்சலத்துக்கு பதில் கிடைக்கும் என்று நம்ம தெரியாமல் அவர்கிட்ட நம்முடைய காரியங்களை நம்ம சொல்லுகிறதில்ல. நிறைய விஷயங்களை நம்மளே எல்லா விதத்துலையும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீது இந்த இடத்துல நமக்கு காண்பித்து கொடுக்குற ஒரு காரியம், நான் கடவுளை தான் எனக்கு முன்பதாக வைக்கிறேன், என் சஞ்சலத்தை அவர்கிட்ட நான் வைக்கிறேன், என் கவலையை, என் கண்ணீரை, என் வியாதியை, வியாதி, தனிமை, போராட்டம் எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்தில் நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் நமக்கு ஏற்படுகின்ற அந்த சூழ்நிலையில் நம்ம கர்த்தருடைய சமூகத்தை சேரும்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, தாவீது என்கிற தேவ மனிதன் ஆண்டவர், அவருக்கு ஏற்பட்ட அந்த நெருக்கம், கலக்கம், திகில், பயம் எல்லா நேரங்களிலும் உம்முடைய சமூகத்தை சார்ந்திருந்தது போல நாங்களும் ஆண்டவர் உம்மையும் உம்முடைய சமூகத்தையும் எல்லா சூழ்நிலைகளிலும் சார்ந்திருந்து ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.